Chennai அண்ணா அறிவாலயத்தில் தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட திமுக நிர்வாகிகளுடனான தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய இரு மாவட்ட நாடாளுமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுடனான தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் அமைச்சர்கள் கே என் நேரு, எ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் பங்கேற்று மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு அதனை சிறப்பாக கையாண்டதாகவும் அரசின் திட்டங்களால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளதாக தெரிவித்தனர்.
கயத்தாறு தொகுதி பேரூராட்சி மன்றம் பதினஞ்சு வார்டுகளை கொண்டது. நல்லா சிறப்பாக செயல்பட்டுட்ருக்கோம். மக்கள் பணி சிறப்பாக செய்கிறோம். மக்கள் அந்த மகளிர் உரிமை தொகை வந்து ரொம்ப நல்லாவே பெண்கள்கிட்ட போயிருக்கு. அவங்க வந்து ரொம்ப எல்லாருமே ஆர்வமாக எலெக்ஷன் வந்தால் நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு தான் ஓட்டு அளிப்பாங்க, திமுக அரசு தான் ஓட்டு அளிப்பாங்க. அதில் உறுதியாகவே இருக்காங்க. நிறைய அப்புறம் இந்த இலவச பஸ்ஸு, சொல்லப்போனால் இந்த இந்த மகளிர் உரிமை தொகை தான் நல்லா ரீச் ஆயிருக்கு. எங்கள் எங்கள் பதினஞ்சு வார்டுக்கு இல்லாதவங்க கிடையாது.
எங்களை பொறுத்தவரையில், எங்கள் தொகுதியை பொறுத்தவரையில் நல்ல முறையில் எங்கள் எம்பி அவங்க நிறையா செஞ்சுருக்கிறாங்க. சொல்லப்போனால் சாத்தான்குளத்துக்கே ஒரு கோடி ரூபாய்க்கு கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு ஒரு கூடுதலாக டேங்கே கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிறைய பள்ளிக்கூடம், இப்போ கூட மூணு நாளைக்கு முந்தி பெரியதாழையில் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பள்ளி பள்ளிக்கூட கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த வெள்ள நேரத்தில் ரொம்ப நல்லா செயல்பட்டாங்க. அதுவும் நம்ம இளைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவங்க, இளைஞரணி செயலாளர், நம்முடைய துணை பொதுச் செயலாளர் எங்களுடைய எம்பி கனிமொழி அவங்க இவங்க எல்லாம் வந்து நல்லாவே பண்ணாங்க. இந்த ஆறாயிரம் பணம் எல்லாருக்குமே கிடச்சிது. அது குறிப்பாக வெள்ள நேரத்தில் போகவே முடியாத நேரத்தில் எம்பிகள் ஸ்கூல் பைக்லேயும் டிராக்டர்லாம் ஏறிலாம் போய் போனாங்க.
எங்கள் மாவட்டத்தை பொறுத்தளவில் எப்போவுமே ஒரு தனி சிறப்பு. அதில் வந்து தலைவரோட ஆட்சி வந்த பிறகு தான் எங்களுக்கான ஒரு பெரிய சிறப்பு. இன்றைக்கி அங்கே வந்து நாங்கள் மகளிர் திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள்லாம் தலைவர் வந்து இன்றைக்கி நிறைய திட்டங்கள் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறாரு. இந்த திட்டத்தினால வந்து எங்களோட மாவட்டம் ஏற்கனவே கல்வி நிறையா பெற்ற ஒரு மாவட்டம் தான். அந்த மாவட்டத்தில் ஆனால் இன்னும் பெண்களோட வளர்ச்சிக்கான திட்டங்கள் அவ்வளோமே நம்ம தலைவர் அற்புதமாக செய்துட்ருக்கிறாரு.